உங்கள் மனசில் நான் சொல்கிற ப்ராக்டிஸை ஒரு ஏழு நாள் செயல்படுத்துங்க. நீங்கள் நினைக்கிற அத்தனை விஷயங்களும் நடந்தே தீரும். அதனால தான் நம்ம கேட்குற சின்ன சின்ன விஷயங்கள் தான் நடக்குது, பெரிய விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது. அந்த பெரிய விஷயங்கள் நடக்கணும்னா என்ன செய்யணும்னா, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அந்த மாற்றம், முன்னேற்றம், அந்த வளர்ச்சி கான்சியஸ் மைண்ட்லேருந்து சப்கான்ஷியஸ் மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகணும். அதுக்கு நான் என்ன செய்யணும்? அன்பு வணக்கம். ஒரு சூப்பரான தலைப்பை பார்க்கலாங்க. நம்ம வாழ்க்கையில் வந்துங்க எல்லாருக்குமே இது தெரியுங்க. மனம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் வாழ்க்கை, இந்த அர்த்தம் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நம்மளோட செயல்பாடுகள் எப்படி இருக்குது? நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு சூழ்நிலை வந்துருச்சுன்னா, அவன் சரியில்லை, இவன் இப்படி பண்ணிட்டான், அவன் இப்படி பண்ணதுனால தான் எனக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம மற்றவங்கள ப்ளேம் பண்ணிகிட்டே இருக்கோம். சிம்பிளான கான்செப்ட் ஒன்று புரிஞ்சுக்கிங்க. என் மனசு நல்லா இருந்தால் என் வாழ்க்கை நல்லாயிருக்கும். என் வாழ்க்கையில் சில பிரச்சனைகள், சில சூழ்நிலைகள் வருதுன்னா என் மனசு தெளிவாக இல்லை. இவ்வளோ தான் கான்செப்ட். இந்த காணொலியில் என் மனசு தெளிவாகிறதுக்கு என்ன சயின்ஸ், ப்ராக்டிக்கலாக ஒரு செவன் டேஸ் நான் சொல்கிற ப்ராக்டிஸை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் மனசு தெளிவாயிடும். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அற்புதமாக உங்களை நோக்கி வரும். இது ஒரு சயின்ஸ், சிறப்பாக செயல்படுத்துங்க. ஸோ ஏழு நாளில் உங்கள் மனசு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெளிவாகும் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல காங்கிரீட்டாக சொல்கிறேங்க. நம்மளாம் என்ன தெரியுங்களா, ஒரு தப்பு பண்ணுறோம், ஏதாவது ஒரு நம்ம தேவைகள் நடக்கலைன்னு வச்சிங்களேன், ஐயோ இது என் ஜாதகம் சரியில்லை, பூர்வ ஜென்ம பலன்கள், நான் ஏதோ பாவம் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு முயற்சி, எந்த ஒரு துணிவு, ப்ளஸ் எந்த ஒரு நல்லெண்ணம் எதையுமே செயல்படாமல் அப்படியே வாழ்க்கையை கடந்து போயிடுறீங்க. அதனால தான் நம்ம வாழ்க்கையில் பாருங்கள், உங்களுக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரியும், சீக்ரெட் தெரியும், மெடிடேஷன் தெரியும், யோகா தெரியும், கிளாஸ்க்கெல்லாம் போகிறீங்க, எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஆனாலும் நீங்கள் நினைக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும்தான் நடக்குது, பெரிய விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது. இந்த கேள்வி இருக்கா? ஆனால் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்கள் மனசில் நான் சொல்கிற ப்ராக்டிஸை ஒரு ஏழு நாள் செயல்படுத்துங்க. நீங்கள் நினைக்கிற அத்தனை விஷயங்களும் நடந்தே தீரும். ஃபஸ்ட்டு ஒரு மனசை பற்றி ஒரு புரிஞ்சுக்குங்க. ஏன்னா மனம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் வாழ்க்கைங்கிறாங்க. அந்த மனசில் தான் அந்த எண்ணங்கள் இருக்குது. அதனால் மனசை பற்றி ஒரு பேசிக்காக சயின்டிஃபிக்காக ஒரு கிளாரிஃபிகேஷன். நம்ம மனசில் பார்த்தீங்கன்னா சப்கான்ஷியஸ் மைண்டுங்கிறது ஒரு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட்டு, கான்சியஸ் மைண்டுங்கிறது ஒரு அஞ்சு பர்சன்ட் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதாவது ஆழ்மனம்ங்கிறது ஒரு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட், மேல் மனம்ங்கிறது அஞ்சு பர்சன்ட் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா என்ன நம்ம மனசில் இப்போ இருக்குன்னா, இந்த சப்கான்ஷியஸ் மைண்டில் பார்த்தீங்கன்னா நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸு, நம்மளோட புரிதல் தன்மை, நம்மளோட சூழ்நிலைகள், நம்மளோட பிரச்சனைகள், இதெல்லாமே அந்த சப்கான்ஷியஸ் மைண்டில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். நம்ம வேலை செய்கிறோம், தொழில் செய்கிறோம், படிக்கிறோம், எந்த வேலை வேணால் செய்யலாம். ஸோ அதற்குண்டான செயல்பாடுகள் அத்தனையும் அந்த சப்கான்ஷியஸ் மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகிருக்கும். நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸு, சேலஞ்சஸ்ஸு, சுச்சுவேஷன், ப்ராப்ளம்ஸ் எல்லாமே அதில் ஸ்டோர் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே இருப்போம். அது அந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குது. அதே அந்த கான்சியஸ் மைண்டுன்னு சொல்கிறாங்க இல்லைங்க, மேல் மனம், அதில் என்ன தெரியுங்களா இருக்குது? நம்ம வாழ்க்கைக்கு தேவையான மாற்றங்கள், முன்னேற்றங்கள், வளர்ச்சிகள், இதை பற்றி சிந்தனைகள் நம்ம மேல் மனத்தில் இருக்குது. அதனால தான் நம்ம கேட்குற சின்ன சின்ன விஷயங்கள் தான் நடக்குது, பெரிய விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது. அந்த பெரிய விஷயங்கள் நடக்கணும்னா என்ன செய்யணும்னா, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அந்த மாற்றம், முன்னேற்றம், அந்த வளர்ச்சி கான்சியஸ் மைண்ட்லேருந்து சப்கான்ஷியஸ் மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகணும். அதுக்கு நான் என்ன செய்யணும்? ஏழு நாள் பயிற்சி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான வளர்ச்சிகள், மாற்றங்கள், என்ன முன்னேற்றம் அப்படிங்கிறது அந்த கான்சியஸ் மன் மைண்டு மேல் மனத்திலிருந்து சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு வந்துடும். ஒன்ஸ் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு வந்துட்டிங்கன்னா உங்கள் தேவைகள் என்னவோ ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்தே தீரும். இவ்வளோ தாங்க கான்செப்ட். சரி, என்ன மூணு விஷயங்கள் நான் செய்யணும்? கன்க்ளூஷன் பார்ட்டுக்கு வந்துட்டோம். என்னென்ன விஷயங்களை தொடர்ந்து ஏழு நாளைக்கு செய்யணும்னா, ஃபஸ்ட்டு விஷயம், ப்ரெசண்ட்லேருந்து செயல்படுங்க. ஆன்மீகத்தில் விழிப்புடன் செயல்படுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இன்னும் இன்னும் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன்னா, எந்த வேலை செஞ்சாலும் அந்த வேலையை ரசித்து செய்யுங்க. நான் சொல்கிறது காமெடியாக கூட இருக்கலாம். ஜஸ்ட் ஏழு நாள் செயல்படுத்தி பாருங்கள், சூப்பரான ரிசல்ட் வரும். அதாவது என்னென்னங்க, ஒன்றும் இல்லைங்க, ஒன்று சாப்பிட்றீங்க, சாப்பிடும் பொழுது சாப்பிட்ற வேலையை மட்டும் பாருங்கள். ஆனால் நம்ம சாப்பிடும்போது டிவி பார்க்குறோம், ஃபோன் பேசுகிறோம், சண்டை போடுறோம், இது வேலைக்காகாது. ஒரு வேலை செய்கிறீங்கன்னா அந்த வேலையை மட்டும் செய்யுங்க. இப்போ குளிக்கிறீங்க, குளிக்கும்போது குளிக்கிற வேலையை மட்டும் பண்ணுங்கள். குளிக்கும் பொழுது உடம்பு நல்லா இருக்குது, சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி மட்டும் நினைங்க. நம்ம என்ன பண்ணுறோம், ஆஃபீஸில் அவன் என்ன பண்ணான், சாப்பாடு என்ன பண்ணாங்க, அவனுக்கு இந்த செக் கொடுக்கணுமே, அந்த மாதிரி நினைக்காதீங்க. எந்த வேலை செய்கிறீங்களோ கான்சன்ட்ரேஷனாக அந்த வேலையை மட்டும் ப்ராசஸில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு வேலை செய்கிறீங்கன்னா அந்த வேலையை மேலே மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அது இப்படி ஆகிடுமோ, அப்படி ஆகிடுமோ, ரிசல்ட் வருமா வராதா அப்படின்னு சொல்லி ரிசல்ட்டை பற்றி நீங்கள் மைண்டை டைவெர்ட் பண்ணாதீங்க. என்ன வேலை செய்கிறீங்களோ, என்ன தொழில் செய்கிறீங்களோ அந்த ப்ராசஸ் மேலே கான்சன்ட்ரேட் பண்ணி வைங்க. அதே மாதிரி ஒரு வாக்கிங் போகிறீங்க, வாக்கிங் போகிறது மேலே மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஐயோ வாக்கிங் போகிறேன், நான் அடுத்தது அதை சாப்பிட்ணும், மதியானம் அந்த வேலை இருக்குது, இந்த வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த புடவை எடுத்தியா, இந்த ட்ரெஸ் வாங்கினியா, தீபாவளிக்கு என்ன பண்ண அப்படின்னு கதை பேச வேணாம். பர்டிகுலராக வாக்கிங் போகிறீங்கன்னா வாக்கிங் போகிறது நம்ம உடல் நலத்துக்காக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டெடிக்கேஷனாக அந்த வேலையை செய்யுங்க. நான் சொல்கிறது எந்த சின்ன வேலை செஞ்சாலும் அந்த வேலையை மட்டும் நீங்கள் சிறப்பாக செய்யுங்க. ரிசல்ட் எதிர்பார்க்காதீங்க. அந்த ப்ராசஸ் மேலே நீங்கள் எப்போ கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்களோ பெரிய பெரிய வேலைகளை தட்டி தூக்கலாங்க. இவ்வளோதாங்க சயின்ஸ். ஸோ நீங்கள் இதை செயல்படுத்த செயல்படுத்த அந்த கான்சியஸ் மைண்டில் இருக்கிற ரெக்கார்ட் ஃபுல்லாக சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு வந்துடும். நான் சொல்கிறது சின்ன விஷயமா இருக்கலாம், ஜஸ்ட் நீங்கள் விழிப்புடன் செயல்படுத்தி பாருங்கள். நம்ம பண்ணுற தப்பு என்ன தெரியுங்களா? ஒரு வேலை செய்வோம், வேலை செஞ்சுட்டு இருக்கும்பொழுது ரிசல்ட் என்ன, இப்படி ஆயிடுச்சுன்னு என்ன பண்ணுறது, அப்படி ஆகிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ரிசல்ட்டை நோக்கி எப்போ உங்களோட டைவர்ஷன் பண்ணுறீங்களோ உங்கள் ப்ராசஸில் எஃபிஷியன்சி இருக்காது. அதனால் எந்த வேலை செய்கிறீங்களோ, ஒரு சமைக்கிறீங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்சன்ட்ரேஷனோட பண்ணுங்கள். அப்போ தான் அந்த சாப்பாடு உணவு டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா என்ன பண்ணுவீங்கன்னா, உங்களோட ரிசல்ட் வேறு எங்கேயாவது உங்கள் மைண்ட் டைவெர்ட் ஆகிட்டே இருந்ததுன்னு வச்சிங்களேன், இந்த ப்ராசஸ் ஃபெயிலியர் ஆகிடும். இதுதாங்க ஃபஸ்ட்டு ஸ்டெப். அதனால் எந்த வேலை செய்கிறதா இருந்தாலும் நீங்கள் செய்கிற வேலையில் கான்சன்ட்ரேஷனாக செய்யுங்க. ஒரு காஃபி சாப்பிட்றீங்களா, ரசித்து காஃபி சாப்பிடுங்க. ஒரு சாப்பாடு சாப்பிட்றீங்களா, ரசித்து சாப்பிடுங்க. ஒரு குளிக்கிறீங்களா, ஒரு எழுதுறீங்களா, ஒரு சினிமா பார்க்குறீங்களா, ஒரு வாக்கிங் போகிறீங்களா, ஒரு சமைக்கிறீங்களா, எந்த வேலை செய்கிறதா இருந்தாலும் அந்த வேலைக்குண்டான செயல்பாடுகளை மட்டும் பாருங்கள். You just concentrate on the process, ரிசல்ட்டை எதிர்பார்க்காதீங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். ரெண்டாவது ஸ்டெப்பு அக்செப்டன்ஸ். அக்செப்டன்ஸ்னால் என்னங்க? ஏற்றுக்கொள்ளுதல். அதாவது ஒரு நமக்கும் இன்னொருத்தருக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடுது ஏதோ ஒரு ரீசன்னால். இப்போ நம்ம ஆஃபீஸில் நம்ம ஒரு வேலை செய்வோம், மேனேஜருக்கும் நமக்கு ஒரு கான்ட்ராஃபர்சி இருக்கும், நம்ம கீழே வேலை செய்கிறவங்களுக்கும் நமக்கு ஒரு கான்ட்ராஃபர்சி இருக்கும், வீட்டிலே நம்ம மனைவி கிட்ட ஒரு ஒப்பீனியன் இருக்கும், நம்ம நினச்ச மாதிரி அவங்க செய்ய மாட்டாங்க. உடனே நம்ம எல்லாம் என்ன சொல்கிறோம், நான் நினச்ச மாதிரி அவ செய்யலை, எங்கள் ஆஃபீஸில் வந்து வே ஒர்க்கர்ஸ்லாம் சரியில்லை, என் மேனேஜர் சரியில்லை, என் குழந்தைங்க நான் சொல்கிறத கேட்குறதே இல்லை, எங்கள் அப்பா என்னை மதிக்கிறதே இல்லை, என் பையன் கொஞ்சம் கூட என்னை ரெஸ்பெக்ட் கொடுக்குறதே இல்லை, நான் சொல்கிற வேலையே செய்கிறதில்லை அப்படின்னு சொல்லி நம்மளாம் டிசைட் பண்ணிக்கிறோம். கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தீங்களா, அந்த சூழ்நிலை நடந்தது, அதில் உங்கள் பங்கு இல்லை. கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம பங்கு இல்லாமல் அந்த சூழ்நிலையே நடந்திருக்காது. இதை ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கங்க. அது எந்த விஷயமா வேணால் இருக்கட்டுங்க. ஒரு பத்து விஷயங்க தாங்க நமக்கு இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தை எழுதிக்கிட்டு ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம பங்கு இருக்கா இல்லையான்னு கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள். என் பங்கு இருக்குன்னா ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கங்க. ஆமாம், என்னுடைய பங்கு இந்த சூழ்நிலையில் இந்த பிரச்சனையில் இருக்குன்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிக்கங்க. அக்செப்ட் பண்ண பண்ண நம்ம வாழ்க்கைக்கு தேவையான மாற்றங்கள், முன்னேற்றங்கள், வளர்ச்சிகள் அந்த கான்சியஸ் மைண்ட்லேருந்து சப்கான்சியஸ் மைண்டுக்கு வந்துடும். ரெண்டு ஸ்டெப் முடிச்சிட்டோம். மூணாவது ஸ்டெப் அஃபர்மேஷன். அதாவதுங்க வாழ்க்கையில் நம்ம பல நபர்களை கடந்து வரோம், பல வருத்தங்கள், வேதனைகள், நம்பிக்கை துரோகங்கள், ஏமாற்றங்கள் எல்லாமே இருக்கும். ஸோ இருந்தால் தான் வாழ்க்கை. இருந்தாலும் அதை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிற டைரக்ஷன் நமக்கு தெரியாதனால தான் நம்ம நினைக்கிற மாற்றங்கள், அந்த முன்னேற்றங்கள் மேல் மனசுலேயே இருக்குது, கான்சியஸ் மைண்டில் சப்கான்சியஸ் மைண்டில் இல்லை. அதுக்கு என்ன செய்யணும்னா, ஒரு செல்ஃப் டாக் ப்ராசஸ்னு உங்களுக்கு நான் ஆறு கொடுத்துருக்கேன். அன்பு தியானம், கேள்வி தியானம், ஆன்ம தியானம், சிறப்பு தியானம், மகிழ்ச்சி தியானம், கருணை தியானம். ஏன்னா வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சூழ்நிலைகள், ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும். உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, ஒரு பொருளாதார பிரச்சனையாக இருக்கலாம், உறவு முறை பிரச்சனையாக இருக்கலாம், ஒருத்தரை நம்பி பணம் கொடுத்துருப்பீங்க, ஏமாந்திருப்பான், ஒரு நல்ல வேலை கிடைக்கல, இல்லை தொழிலில் ஒரு லாஸ், அந்த மாதிரி என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த ஆறு விதமான செல்ஃப் டாக் ப்ராசஸை ஒரு பிரச்சனைக்கு மினிமம் ஒரு அஞ்சாவது செய்யுங்க. லைஃப்பில் என்னங்க, ஒரு அஞ்சு பிரச்சனை இருக்கும், இல்லை ஆறு பிரச்சனை, இதுக்கு மேலே நமக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குமா? பத்து பிரச்சனை கூட இருக்கட்டுங்க. இந்த அஃபர்மேஷனை ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அட்லீஸ்ட் அஞ்சு விதமான செல்ஃப் டாக் ப்ராசஸ் நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா ஜஸ்ட் செவன் டேஸில் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் உங்கள் மனசுக்கு ஒரு தெளிவாகிற சூழ்நிலை ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைத்தே தீரும். ஸோ இந்த மூணு விஷயங்கள் ரொம்ப முக்கியம். ஒன்று வந்து ப்ரெசன்ட்லேருந்து வேலை செய்கிறீங்க, எந்த வேலை செஞ்சாலும் அந்த வேலையை ரசித்து அந்த இடத்துலேருந்து செய்யுங்க. அது சின்ன வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, செய்யுங்க. ரெண்டாவது விஷயம் அக்செப்டன்ஸ். ஃபஸ்ட்டு ஏற்றுக்கொள்ளுங்கள். எந்த சூழ்நிலை நடந்தாலும் நம்ம பங்கு இல்லாமல் எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லி நம்புங்க.
நம்ம இதில் தான் நம்ம மிஸ்கைட் ஆயிடுறோம். என் மாமியார் இப்படி பண்ணிட்டாங்க, என் மருமக இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் ஃபுல்லாக மற்றவங்க மேலேயே சொல்கிறீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் பங்கு இல்லாமல் அந்த சூழ்நிலையே நடைபெற்றிருக்காதுங்கிற அக்செப்டன்ஸ் ஸ்டேட்டுக்கு வாங்க. மூணாவது அஃபர்மேஷன். எந்த சூழ்நிலை எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைக்குள்ளேயே ட்ராவல் பண்ணாமல் இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, அவன் இப்படி பண்ணிட்டான் இவன் அப்படி பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அதுலேயே ட்ராவல் ஆகாமல், இல்லை ஃப்யூச்சரை நினச்சி ஒரு பயம் இல்லாமல் இந்த செல்ஃப் டாக் ப்ராசஸை அந்த நடந்த பிரச்சனைக்கு செயல்படுத்துங்க. ஜஸ்ட் செவன் டேஸ் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள், ஒரு மிகப்பெரிய மிராக்கிள் நடக்கும். உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான என்னென்ன தேவைன்னு நினைக்கிறீங்களோ, உங்கள் நிம்மதியான வாழ்க்கை, ஒரு சந்தோஷமான மனநிலை, நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற வருமானம், உறவு முறையில் ஒரு சூப்பரான அண்டர்ஸ்டாண்டிங், உங்கள் நீங்கள் செய்கிற செயல்பாடுகளை மற்றவங்க பாராட்டுவாங்க, உங்கள் உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கும். இந்த சூழ்நிலைகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ ஒரு மாற்றம், ஒரு முன்னேற்றம், வளர்ச்சி சூப்பராக கிடைக்கும். காரணம் என்னென்னா, அந்த மேல் மனசில் இருந்தது இல்லைங்க, உங்களோட மாற்றங்கள், உங்களோட தேவைகள் என்னென்ன மேல் மனசில் இருந்ததோ எல்லாமே எப்போ சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு வருதோ, ஒன்ஸ் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு வந்ததுக்கப்புறம் உங்கள் தேவைகள் என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. இப்போது ஒரு பத்து வருஷமாக ஒரு ஆஃபீஸ்க்கு போயிட்டுருக்கீங்க, நீங்கள் பாட்டுக்கு ஆஃபீஸ் பண்ணோன்னா அந்த வேலையை ஆட்டோமேட்டிக்காக செய்வீங்க. ஏன்னா உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டில் இந்த வேலை வந்தால் இப்படி செய்யணும், இவனுக்கு இந்த பதில் சொல்லணும், இந்த வேலை வந்தால் ஸ்டாக்கில் போடணும், இதை ஹோல்டு பண்ணணுங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி நீங்கள் இந்த ஏழு நாள் இந்த மூணு விதமான ப்ராக்டிஸை செயல்படுத்த செயல்படுத்த உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான சந்தோஷம், வருமானம், ஒரு உறவு முறை சந்தோஷம், நீங்கள் பாராட்டுறபடி உங்களோட உடல்நிலை, உங்கள் மாற்றம், உங்கள் வளர்ச்சி, உங்கள் முன்னேற்றம் எல்லாமே பார்த்தீங்கன்னா கான்சியஸ் மைண்ட்லேருந்து சப்கான்ஷியஸ் மைண்டை வந்துடும். ஒன்ஸ் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு வந்துருச்சுன்னா மனசு தெளிவாயிடுங்க. இது ஒரு பேசிக் டெக்னிக். ஸோ மனசை பற்றி புரிஞ்சுக்குங்க. எப்போ உங்கள் மனசு தெளிவாகுதோ, ஏற்கனவே நான் ஸ்டார்டிங்லேயே உங்ககிட்ட சொன்னேன், ஒன்ஸ் மனசு தெளிவாக இருந்தால் நம்ம வாழ்க்கை தெளிவாக தாங்க இருக்கும். எந்த சூழ்நிலைகள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு சொல்யூஷன் வந்துட்டு போயிட்டே இருக்கும். ஸோ மனசு தெளிவாயிட்டால் போதுங்க, நம்ம வாழ்க்கை ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக இருக்கும். இதுதான் பேசிக் கான்செப்ட். சிறப்பாக இந்த ஏழு நாள் இந்த பயிற்சியை செஞ்சுட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை, உங்களுக்கு ஏதாவது இதில் சந்தேகம் இருந்தால் என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero voice message கொடுங்க. நலமாக நான் டைம் ஸ்லாட் கொடுக்குறேன், அற்புதமாக நம்ம பேசலாங்க. இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் செயல்படுத்திருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்களுக்கு, உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக செயல்படுத்தலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.